செப்டம்பர் 18, 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டோ MA30 ஆதரவுடன் ஏறுமுக சார்பை தக்க வைத்துள்ளது. டோ 46,029 அளவில் திறக்கப்பட்டது. MLP 45,916 அளவில் அமைந்துள்ளது. குறியீடானதுக்கு மேலே நிலைநிறுத்தப்பட்டால் நேற்றைய உயர் அளவான 46,278- ஐ மீண்டும் சந்திக்க வேண்டும். ஆனால் டோக்கு கீழே வணிகம் செய்யும் பட்சத்தில் முதல் ஆதரவு பாய்வோட் ஆகஸ்ட் 2 45,995 அளவில் இருக்கும். இந்த அளவுக்கு கீழே முறிவு ஏற்பட்டால் குறியீடானது MLP நோக்கி 45,916 அளவுக்கு கீழே இறங்கக்கூடும். டோ MA30 all 45,577 அளவில் ஆதரவாக இருப்பதால் பரந்த ஏறுமுக போக்கு அப்படியே உள்ளது. KSI மற்றும் KCX இரண்டும் ஏறுமுக சமிக்ஞைகளை காட்டுகின்றன. தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.